இன்றைக்கி Athira Junction கிரீன் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரீன் சிக்கன் வந்து உங்களுக்கு சப்பாத்தி, இட்லி, ரைஸோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிரீன் சிக்கன் செய்கிறதுக்கு பேனை நல்லா காய வச்சுருங்க. அதில் 20 முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, அதோட ஒரு நீளமான பட்டை சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 ஸ்பூன் மல்லி விதை. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததை அப்படியே ஆற விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் அதை மிக்சி ஜாரில் சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு உள்ளங்கை அளவுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கோங்க. 2 கையை சேர்த்தா எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு மல்லி இலைகளை எடுத்துக்கோங்க. 6லேருந்து 8 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். கிரீன் சிக்கன் கறி செய்கிறதுக்கு 25 கிராம் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கோங்க. வெண்ணெய் உருகவும் அதை நல்லா கிளறி விடுங்க. அப்படியே நின்றுச்சுன்னா கருத்து போயிடும். இப்போ 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அந்த வெண்ணெயோடு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் கைவிடாமல் கிளறி விடுங்க. சிக்கனோட கலர் வந்து அப்படியே மாறி வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை அதோட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சிக்கனை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 3 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றியிருக்கேன். இப்போ நல்லா மூடி போட்டு கடாயிலேயே வேக வைக்கலாம். குறைஞ்சது உங்களுக்கு அரை மணி நேரம் டைம் எடுக்கும். இல்லை குக்கரில் மாற்றியும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஊடலை ஓப்பன் பண்ணி நல்லா கிளறியும் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு சிக்கனில் உள்ள தண்ணி நல்லா வற்றி வந்திருக்கு. அரைச்சி வச்சுருக்க க்ரீன் கலர் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதையும் மூடி வச்சு ஒரு 15-20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ ஒரு எலுமிச்சம்பழ சாறு இதில் சேர்த்துக்கலாம். நான் அதோட வீடியோ கிளிப் மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் அவசியம் சேர்த்துக்கோங்க. க்ரீன் சிக்கன் கறியை பர்ஃபெக்ட் டேஸ்ட்டில் கொண்டு வர்றதுக்கு 2 ஃபுல் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் நான் சேர்க்குறேன்.
முதல்ல ஒரு ஸ்பூன் வெண்ணெய் மட்டும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்ருக்கேன். கிளறி விட்டுட்டு ரெண்டாவது ஸ்பூன் வெண்ணெய் அடுத்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம மெது மெதுவாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம செய்யும் போது நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இப்போ நம்மளோட கிரீன் சிக்கன் கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. செம சூடாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிக்க வருது. நாம் இந்த கிரீன் சிக்கன் கறிக்கு எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணலைங்க. கலருக்காக நேச்சுரலாக வீட்டில் இருக்க மசாலா வச்சே செஞ்சுருக்கோம். ஸோ இந்த செம டேஸ்டியான ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கிரீன் சிக்கன் கறி ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.